எலும்பு இல்லாத கோழிக்கறிகளை துண்டு துண்டாக இந்த மாதிரி சின்ன துண்டுகளாக வெட்டி எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் இதில் இஞ்சி பூண்டு சாந்து, உப்பு, மஞ்சள் தூள், பெருஞ்சீரகத்தூள், வெறும் மிளகாத்தூள், கலந்த தூள், இது எல்லாம் போட்டு உங்கள்கிட்ட கரம் மசாலா இருந்தால் அதையும் போட்டுக்கோங்க. போட்டு இந்த கோழி துண்டுகளில் நல்லா சாரம் ஊறணும். அப்போ ஒரு அரை மணி நேரம் போல் இதை நம்ம பிசிறி ஊற வைப்போம். இதை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன செய்கிறதுன்றதை நான் உங்களுக்கு அப்படியே வீடியோ பார்த்துக்கிட்டே சொல்கிறேன். நல்லா ஊற வச்சிட்டோமா? ஊற வச்சதுக்கப்புறம் இதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு வாணலில் நல்லா எண்ணெய் காய வச்சு அந்த துண்டுகளை நல்லா நம்ம இந்த மாதிரி பொரித்து எடுக்கணும். ஒரு பத்து நிமிஷம் ஆகும் இது பொரியறதுக்கு. அதுக்கு ஒன்றும் ரொம்ப நேரம் ஆகாது. ஏன்னா இது எலும்பு இல்லாத கோழி துண்டுகள், அதனால் அது சீக்கிரம் பொரிஞ்சிடும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இருக்காது, சீக்கிரமாக வெந்துடும். இந்த மாதிரி அது ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. வேக வச்சு இப்போது அது எல்லாத்தையும் நம்ம இன்னும் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்குவோம். இது இப்போது இன்னும் ஒரு பாத்திரத்துக்கு நம்ம எடுத்து வச்சுக்குவோம். எடுத்து வச்சுக்கினதுக்கப்புறம் ஒரு வாணலை அடுப்பை பற்ற வச்சு ஒரு வாணலோ ஒரு கசரோலோ ஒரு பெரிய அலுமினிய அடி கனமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க, அதுதான் முக்கியம். அதில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி எண்ணெயை நல்லா காய விடணும். அது ரொம்ப முக்கியம். எண்ணெய் காயாமல் சில பேர் சமைப்பாங்க, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. எண்ணெயை நல்லா காய வச்சிங்களா? காய வச்சதுக்கப்புறம் இதில் நம்ம பட்டை இலை பட்டை இலை கிராம்பு மொராட்டி மொக்கு இருந்தால் அதை போட்டுக்கோங்க. அன்னாசி பூ இருந்தால் அன்னாசி பூ போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டு கிராம்பும் போடணும். ஏலக்காய் இருந்தாலும் அதை ஒரு ரெண்டு தட்டி போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட இருக்கிறத போட்டு செஞ்சுக்கோங்க. இல்லைன்னா அது இல்லை இது இல்லை நீங்கள் குறப்பட்டுக்க வேண்டியதில்லை. இந்த பட்டை இலை கிராம்பு இருந்தாவே போதும். அன்னாசி பூ மொராட்டி மொக்கு இல்லாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாமே நல்லா வாசனை கொடுக்கும். இதை கொஞ்சம் பொரிய விடுங்க. பொரிய விட்டால் தான் அந்த வாசனை கமகமன்னு நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் அதில் வெங்காயம் போடுவோம். வெங்காயம் ஒரு சின்ன வெங்காயம் போட்டால் போதும் வச்சிங்களா, ரொம்ப பெருசாலாம் போடணும்னு அவசியம் கிடையாது. வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம், பச்சை மிளகா, ஓகேங்களா? உங்கள்கிட்ட பச்சை மிளகா பச்சையாக இருந்தால் போட்டுக்கோங்க. ஏன் பச்சை மிளகா பழுத்து போச்சு, அதனால் சோப்பாக போட்டுட்டேன். அது வதங்கினதுக்கப்புறம் தக்காளி பழம், ஒரு பெரிய தக்காளி பழம், ரெண்டு தக்காளி பழம் போல் நல்லா பொடிசாக நறுக்கி அதோட போட்டுக்கோங்க. ரெண்டு தக்காளி பழத்தை போட்டு இப்படி நல்லா குழைய வேக விட்டுக்கணும்.
குழைய வேக விட்டுட்டு உங்கள்கிட்ட தக்காளி பழம் சாந்து இருந்ததுனாக்கா அதை ஒரு கால் டம்ளர் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. உங்கள்கிட்ட சாந்து இல்லைன்னாக்கா நீங்கள் ஒரு மூணு தக்காளி பழம் போல் போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த தக்காளி பழம் தான் வந்து உங்களுக்கு இந்த திக்கான கோழி குருமா குழம்புக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கும், சுவையாக இருக்கும். இது ரொம்ப திக்காக இருக்கும் இந்த குழம்பு. இதுக்கப்புறம் இதில் மறுபடியும் கொஞ்சோண்டு கரம் மசாலா தூள், மிளகாத்தூள், கலந்த தூள், உப்பு இதை போட்டு நல்லா கிளறுங்க. நம்ம கோழிக்கு தனியாக போட்டு பிசைஞ்சு வச்சு வறுத்து எடுத்து வச்சுட்டோம். இது குழம்புக்காக இப்போ மறுபடியும் நம்ம இந்த தூளெல்லாம் போடுறோம். ஓகேங்களா? புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இப்போ இதை நல்லா இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும், இந்த தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிளறி கிளறி வேக விடுங்க. வெந்ததுக்கப்புறம் அதை ஆற வச்சு இப்படி உங்கள்கிட்ட ஒரு மஷின் இருந்ததுனாக்கா அதில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இப்படி இந்த மஷின் இல்லைனாக்கா நீங்கள் மிக்ஸி ஜாரில் போட்டு கூட ஒரு ஓட்டு ஓட்டி அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சிடணும். இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி அந்த பட்டை இலையெல்லாம் போட்டோம் இல்லைங்களா, அதெல்லாம் தனியாக எடுத்துடுங்க. அதை போட்டு அரைக்காதீங்க, மஷின் அரைக்காது. அதுக்கப்புறம் மஷின் பிளேடு உடச்சிக்கிச்சுன்னா என்ன கேட்கக்கூடாது. ஏன்னா அதை எடுத்துட்டேன், அதை உங்களுக்கு காட்டலை அந்த வீடியோவை, அதுக்காக நான் சொல்கிறேன். இப்போது ஏற்கனவே வதக்கின அந்த வாணல் இருக்குது இல்லைங்களா, அதில் ஒரு சின்ன துண்டு இந்த மாதிரி ஒரு சின்ன துண்டு பட்டர் பட்டரை போட்டு அது கரையட்டோன்னு கரைஞ்ச பின்னாடி இந்த அரைச்ச விழுது இருக்குதுங்களா, தக்காளி வெங்காயம் பச்சை மிளகா அரைச்ச விழுதை கழுவி இதில் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக கழுவி ஊற்றிக்கோங்க, ரொம்ப அலசி அலசி தண்ணியை ஊற்றிடாதீங்க. அதை ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ கொதித்த பின்னாடி நம்ம பொரித்து எடுத்து வச்ச கோழி துண்டு இருக்குது இல்லைங்களா, அந்த துண்டுங்களை அந்த பட்டை இலையெல்லாம் கூட தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்து இதோட போட்டு இப்போ இந்த கோ குழம்போட சாரம் இந்த கோழி துண்டில் ஏறணும். அப்போ அதனால் அதில் போட்டு வேக விடுங்க. இந்த தட்டில் அலசி ஊற்றிக்கணும்னா கொஞ்சம் அலசி ஊற்றிக்கலாம், அது உங்களுடைய சௌரியம். இப்போ நல்லா கொதிக்க விடுங்க. இது ஒரு பத்து நிமிஷம் போல் கொதிச்சுதுனாக்கா இந்த குழம்பு ரெடி ஆகிடும். இப்போது உங்கள்கிட்ட இந்த க்ரீம் விற்கும், அதாவது அது விப்பிங் க்ரீம் சொல்லுவாங்க, குக்கிங் க்ரீம்னு சொல்லுவாங்க. அது இருந்துச்சுனாக்கா அதை ஊற்றினா தான் அந்த சுவை கொடுக்கும் இந்த குழம்புக்கு. அதை கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் ஊற்றினா போதும், ஒரு சுவைக்கு தான் அது, ரொம்ப ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. அதை ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டோன்னு. இதுக்கப்புறம் உங்கள்கிட்ட கறிப்பிலை, கொத்தமல்லி, புதினா இருந்துச்சுனாக்கா அதை போட்டுக்கோங்க.
அது எது உங்கள்கிட்ட இருக்குதோ அதை போட்டுக்கோங்க. கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி மட்டும் போட்டுக்கோங்க, புதினா இருந்தால் புதினா மட்டும் போட்டுக்கோங்க, கறிப்பிலை இருந்தால் கறிப்பிலையும் போட்டுக்கோங்க. இல்லை இந்த மூணும் இருந்தால் மூணையும் போட்டாலும் சுவை நல்லாயிருக்கும். என்கிட்ட இருந்தது புதினா மட்டும்தான். அப்போது நான் புதினாவை போட்டிருக்கிறேன். இதுக்கப்புறம் அடுப்பு கறி துண்டு இருந்ததுனாக்கா அடுப்பு க அடுப்பு கறி துண்டை நல்லா அதை நெருப்பாக்கி ஒரு அலுமினிய பாத்திரத்தில் வச்சு உள்ளே வச்சு அதை மூடி விட்டுட்டோம்னாக்கா அந்த கறித்துண்டோட வாசனை, அந்த அடுப்பு கறி துண்டோட வாசனை, புகைச்சல் வாசனைன்னு சொல்லலாம், அது அந்த குழம்புல ஏறி அதை அப்படியே மூடி விட்டுறணும். அது அவ்வளோ சுவையாக இருக்கும். அந்த மெத்தேடை நான் உங்கள்கிட்ட காட்டலை. அது செய்யணும் கட்டாயம் கிடையாது, விருப்பம் இருந்தால் செய்யலாம், அது ஆப்ஷன் தான். இல்லைனாலும் இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இதை சாதத்துக்கு போட்டு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்லாம், நானுக்கு தொட்டு சாப்பிட்லாம், பூரிக்கு தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இந்த குழம்போட பேர் புலே திக்கா மசாலா.